எல்லா குருமார்களுக்கும் வணக்கங்க. என் பேர் சாந்தகுமார், கோயம்புத்தூர்ல இருந்துங்க. நான் ALP படிக்கிறதுக்கு வந்ததோட மெயின் காரணம் சொல்லணும்னா, என்னோடய ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், என் லைஃப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்தேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து முதல்ல பாரம்பரியம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். சில வீடியோஸ் எல்லாம் ஒரு 4 to 5 இயர்ஸாக வாட்ச் பண்ணிட்டுருக்கேன். நிறைய வீடியோஸ் பார்ப்பேன் யூடியூப்பில். ஸோ பார்த்து பார்த்து கொஞ்சம் தெரியும். ஆக்சுவலாக ஒரு பேசிக்காக என்னங்கிறது தெரியும். பட் ஆனால் எங்கேயும் நான் கிளாஸ் அட்டன் பண்ணி நான் படிக்கலை. அதை வச்சு நானே என்னோடய ஜாதகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அனலைஸ் பண்ணுவேன். எனக்கு தெரியல அப்படின்னா கூட எனக்கு என்ன பண்ணுவேன்னா, யாராவது ஒரு நல்ல ஜோசியர் எங்கேயாவது இருக்காங்கன்னா உடனே போய் பார்த்துருவேன். பார்த்துட்டு என்ன எப்படி இருக்குது என்னங்கிறத கேட்டுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து எங்கே இருந்தாலும் போயிடுவேங்க. எவ்வளோ ஃபீஸ் இருந்தாலும் உடனே போய் ஃபீஸை கட்டி உடனே பார்த்துடணும்னு சொல்லிட்டு ஓடிடுவேன். இப்படியே ஜோசியம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். எனக்கு ஏஜ் 46 ஆச்சுங்க. ஆனால் ஜோசியம் பார்த்துட்டே தான் இருந்தேனே தவிர என்னோடய கேள்விக்கு முழுமையான பதில் எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா நான் எனக்கு வந்து இப்போ ரீசெண்டாக நான் ஷேர் மார்க்கெட் பண்ணிகிட்ருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா நிறையா கொஞ்சம் லாஸ் பண்ணிட்டேன். 8 to 9 lakhs பக்கத்தில் லாஸ் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் எனக்கு இது இன்னொரு ரீசன் என்னென்னா, எனக்கு ஒரு சில ஜோதிடர்கள்ட்ட நான் போய் கேட்டப்போ எனக்கு டைம் நல்லாயிருக்கு பண்ணுங்கன்னு சொன்ன அவங்க ஊக்கப்படுத்துனதுனோட இதனோட தான் நானும் பண்ணினேன். ஏன்னா பண்ணுறதுக்கு முன்னாடி பிகினிங்கில் எனக்கு கொஞ்சம் பயம் இருந்தது. அப்புறம் நம்ம போய் கேட்கும்போது இல்லை டைம் நல்லா தான் இருக்குது, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு ஓகே நம்ம கொண்டு வந்து போட்டோன்னா பூரா காசு லாஸ் தான் ஆகுது. அதுக்கப்புறம் சரி ஓகே இந்த ஜோசியர் சொன்னதான் தப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த ஜோசியர், யூடியூப்பில் தான் நிறைய ஜோசியர் வராருங்களே. அப்போ நம்ம அந்த ஜோசியர் பார்த்தா இவரு கூட கொஞ்சம் அவர் கொஞ்சம் டாப்பில் இருப்பார். சரி அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கினா ஒரு மாதம் 2 மாதம் வெயிட் பண்ணணும். சரின்னு சொல்லி வெயிட் பண்ணி போய் பார்த்தோம்னா அவரும் ஒரு ரீசன் சொல்லுவாருங்க. அவர் ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வா, அந்த கோயிலுக்கு போயிட்டு வான்னு இப்போ எல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா ஒரு எனக்கு தெரிஞ்ச 2 ஜோசியர் அதே மாதிரி தான் ஒரு பிரிண்ட் அவுட் கொடுத்துட்டாங்க. ஒரு 15 கோயில், இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துருங்க, வந்துட்டு என்னை வந்து மீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க பேசுகிறவங்க கூட டைம் இல்லை, அவ்வளோ அப்பாயின்மெண்ட் இருக்குது. ஸோ நம்ம வந்து பெரிய ஜோசியர். அப்போது இப்படி தான் என்னோடது போயிட்டு இருந்தது. நான் இதெல்லாம் 15 கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு குறைஞ்சது ஒரு 60-70,000 ரூபா காலி ஆயிரும். இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அவரை பார்க்கணும். ஏன்னா அதுக்கு போகிற இடத்துலலாம் பரிகாரங்களெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அது எனக்கு மட்டும்தான் கொடுத்தாங்களான்னு பார்த்தா வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு பிரிண்ட் அவுட் கொடுத்துட்றாங்க. ஆக்சுவலாக யாருக்குமே வஞ்சகமே இல்லாமல் கொடுக்குறாங்க.
இப்படி தான் போயிட்டுருக்கு இன்றைக்கி இருக்கிற நிலமை. ஸோ நான் இந்த இதில் தான் நான் வந்து இது ஏன் நம்மளுக்கு இந்த மாதிரி லாஸ் ஆகுது. செகண்ட் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்லேயே ஒரு இன்சிடெண்ட் ஒன்று ஆயிடுச்சு. ஆக்சுவலாக எங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆகி ஒரு சர்ஜரி மாதிரி ஒன்று பண்ணோம். அது ஒரு 4 to 5 years back. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜோசியர் சொல்ல ஒரே காரணம், குரு திசை உங்களுக்கு வந்து கெடுதல் பண்ணும், இதுதான் ரீசன் சொன்னாங்க. பட் குரு திசை கெடுதல் பண்ணுன்னா அந்த 16 வருஷம் எனக்கு கெடுதல் பண்ணிகிட்டே தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி வேற ஒரு ஜோசியர்கிட்ட போய் கேட்டால், இல்லை உனக்கு வந்து பாதி 9 வருஷம், 18 வருஷம்னா 9 வருஷம் நல்லது பண்ணுன்னா, நல்லது பண்ணுச்சுன்னா மிச்சம் 9 வருஷம் வந்து கெடுதல் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வேளை இருக்குமோ, நம்ம எனக்கு அந்தளவுக்கு தெரியாதா, நான் அந்த முறைப்படி கற்றுக்கல, ஸோ இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த ஜோசியர் சொன்னதை விட இந்த ஜோசியர் கரெக்டாக சொல்கிறாரு போல் இருக்குன்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு ஃபீஸை கொடுத்து போட்டு இவர் ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வர சொல்ல அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவோம். இப்படி தான் போயிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு இங்கே ALP join பண்ணுறதுக்கு முன்னாடி 1 வீக் முன்னாடி கூட நான் ஒரு ஜோசியரை போய் பார்த்தேங்க. அவர் 2000 ரூபா ஃபீஸ் கொடுத்தேன். ஆனால் அவரு அதே மாதிரி தான் எனக்கு சொன்னது ஒரு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் சொன்னார். ஏன்னா அதுக்குள்ளார ஃபோன் தான் பேசிகிட்டு இருந்தார். அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு, 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓகே, 2 வார்த்தை சொல்லியாச்சு, டைம் ஆயிடுச்சு, அடுத்த அப்பாயின்மெண்ட் வெயிட்டிங்கு. ஸோ உடனே நம்மளை அனுப்பிச்சிடுறாங்க. எனக்கு அதில் தான் ரொம்ப கடுப்பாச்சு, என்ன ஒன்றுமே சொல்லாமல் 2000 ரூபா ஃபீஸ் வாங்குறாங்க. நம்ம எதையாவது ஒன்று எப்படி நம்ம கற்றுக்க முடியும், நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும், நம்ம அந்த இதையே கரெக்டாக கேட்கக்கூட முடியல. அவங்க முடிச்சிட்டாங்க ஆக்சுவலாக. அப்போ நம்மளே ஏதாவது கற்றுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் ஆக்சுவலாக நான் தேடிட்டு இருந்தேன். அந்த தேடிட்டு இருந்த சமயத்தில் தான் என் நண்பர் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ALP நான் படிச்சிட்ருக்கேன், நீங்களும் வேணாலும் கற்றுக்கிறதுனா கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் என்கிட்ட சொன்னார். அவர் வந்து ஜோதிடம் பற்றி எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. ஆனால் நான் ஜாயின் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லாவே பலன் சொல்கிற அளவுக்கு எனக்கு தெரியுது. ஸோ நீங்கள் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, நீங்களும் கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணலான்னு சொல்லி, ஏன்னா ஃபீஸும் கேட்டால் 5900 ருபீஸ் தானா, பரவாயில்லையே. ஒரு பக்கம் எனக்கு 2 மைண்ட் செட்டு. சரி நான் இங்கே போய் ஜோசியம் பார்த்தேன், 2000 ரூபா கொடுத்து ஜோசியம் பார்த்தேன். பட் ஆனால் எனக்கு பெருசாக எனக்கு ரிசல்ட் தெரியல. ஸோ நான் இங்கே வந்தோம் அப்படின்னா நம்ம கற்றுக்கலான்னு வர்றோம். செகண்ட் வந்து இங்கே கிளாஸில் வந்து நம்மளோட டேட் ஆஃப் பர்த்லாம் கொடுத்தோன்னா இவங்க ஜோசியம், அதாவது நம்மளோட இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல, இப்போ நம்ம டபுள் பெனிஃபிட்டாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி மைண்ட் செட்டில் தாங்க உள்ளே வந்தேன். ஆனால் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, வந்து ஜாயின் பண்ணேன். February 15 join பண்ணணும். 15th join பண்ணுறதுக்கு 1 வீக் முன்னாடி தான் ஜாயின் பண்ணேன். இப்போ வீடியோஸ்லாம் கொடுத்தாங்க, எல்லாமே பார்த்தேன். ஆனால் இதில் ஒரே ஒரு இது என்னென்னா, காலையில் 4:30 மணிக்கு எந்திரிக்கணும், 4:30 மணிக்கு கிளாஸு.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க ஆக்சுவலாக. எங்கேயுமே இந்த மாதிரி கிடையாது. 4:30 மணிக்கு எந்திரிக்கணும். அதுவே ஒரு எனக்கு ஒரு பக்கம் என்னென்னா, எனக்கு ஏற்கனவே மைண்ட் கொஞ்சம் ப்ராப்ளம் மீன்ஸ் இந்த ஷேர் மார்க்கெட் லாஸ் ஆகுனா சரியாக தூக்கமே வராது. ஸோ அந்த சமயத்தில் இருக்கிறனால எனக்கு ஏர்லியருங்கிறதுனால எனக்கு ஒரு 3 மணிக்கே நான் எந்திரிச்சு ரெடி ஆயிடுவேன். 4:30 மணிக்கெலாம் கிளாஸில் உட்காந்துருவேன். உட்காந்தப்போ ஃபஸ்ட் கிளாஸ்லேயே இவர் சாந்தகுமார் சார் வந்திருந்தார். அவர் தான் சொன்னார், இந்த கிளாஸில் வந்து நோட்ஸ் எல்லாம் நாங்கள் எதுவும் தரமாட்டோம், நீங்கள் வந்து எல்லாமே நோட் பண்ணிக்கணும், ஐ மீன் எல்லாம் மைண்டில் தான் நோட் பண்ணிக்கணும், இங்கே கிளாஸில் எதுவும் நாங்கள் நோட்ஸ் எல்லாம் தரலன்னா. என்னடா இது இப்படி சொல்கிறாங்களே, ஏன்னா நம்ம ஒரு வீடியோ எடுத்து 10 தடவை பார்த்தா தான் நம்ம மைண்ட்லலாம் ஏறும். இவங்க என்னடான்னா ஒரு நாள் சொல்லி கொடுக்குறத நம்ம வீடியோவும் கிடையாது, எதுவும் நோட்ஸும் தரலன்னா நம்ம எப்படி மைண்டில் வச்சுக்கிறது, எனக்கு ஒன்றுமே புரியல ஆக்சுவலாக. இப்போ நம்ம இது நம்ம கட்டின பணம் வேஸ்ட்டாக தான் போயிருமோ அப்படின்னுலாம் யோசிச்சேன். ஆனால் ஐயா வந்து ஒரு டைம் சொன்னார், நீங்கள் எனக்கு இந்த 15 நாள் என்கிட்ட ஒப்படைச்சிருங்க, உங்களை நான் ஜோசியர் ஆக்கிடுவோம் அப்படின்னாங்க. இது எப்படி சாத்தியம்? என்ன மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலாக. ஏன்னா நான் 10 தடவை பார்த்தா தான் எனக்கு புரியும். ஆனால் இவங்க 15 நாளில் எப்படி சொல்லி கொடுத்துருவாங்கன்னு ஒரு மைண்ட் செட் இருந்தது. ஆனால் கிளாஸ் போக போக பார்த்தீங்கன்னா இவங்க எடுக்கிற கிளாஸ் எடுக்கிற இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு ஏஜ் 46. ஆனால் எனக்கு ஸ்கூலில் படித்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது ஆக்சுவலாக ஒவ்வொரு கிளாஸுமே. ஏன்னா அவங்க சொல்லிக் கொடுக்குறது எல்லாம் எழுத சொன்னாங்க. அப்போது என்னடா எழுத சொல்கிறாங்களேன்னு நினச்சேன். ஏன்னா எழுதிய பல வருஷம் ஆயிடுச்சு. இப்போ உட்காந்து எல்லாம் எழுத சொல்கிறாங்க, எதுக்குடா எழுத சொல்கிறாங்க, அதுக்கு அம்மா நோட்ஸ் கொடுத்துட்டா நாங்களே படிச்சுக்கலாமேன்னு நினைக்கிறப்போ அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, நம்ம அந்த எழுதும்போது தான் நம்ம மைண்டில் நல்லாவே பதிவாகுது உண்மையாலுமே. அதை என்னால் உணர முடிஞ்சதுங்க ஆக்சுவலாக. அப்போ எந்த நோட்ஸும் மிஸ் பண்ண மாட்டேன், எல்லாத்தையும் நோட் பண்ணிடுவேன். அப்போது எல்லாமே மைண்டில் நல்லா பதிவாகுது. அந்த ஒரு 10 நாளுங்கிறப்ப பார்த்தீங்கன்னா பலன் எடுக்க முடிஞ்சது. எனக்கு சாத்தியமில்லாத சாத்தியமாக்கிட்டாங்க உண்மையாலுமே. ஆக்சுவலாக ஒரு 15 நாள் 10 நாள் 10 நாளில் பலன் எடுக்க முடிகிற அளவுக்கு நம்மளை டெவலப் பண்ணிட்டாங்க. என்னோட நான் என்னத்துக்காக தேடி வந்தனோ அந்த தேடி வந்த அந்த ரிசல்ட் எல்லாமே எனக்கு அப்போவே கிடச்சிருச்சு. 10வது நாளே எனக்கே என்னோடய ஜாதகத்தை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இது யாருமே சொல்லலை, அது ஒரு பக்கம் இது நம்மளே தெரிஞ்சுக்க முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது எனக்கு ஒரு அது தெரிஞ்சிருச்சுங்கிறது ஒரு ஹாப்பி. ஓகே, நம்ம ஜாதகத்தை நம்மளே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி. சரி ஓகே, நம்ம கூட வேலை செய்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தையெல்லாம் வாங்கி அவங்களோட பாஸ்ட் லைஃப்லாம் கேட்டுட்டு நம்ம அதில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணி பார்த்தா ரொம்ப ரொம்ப அக்யூரஸியாக இருக்குங்க. ஒன்று கூட மிஸ்ஸே ஆகலை. யாருமே இது தப்புன்னு சொல்லவே முடியாத அளவுங்கிற அளவுக்கு அவ்வளோ அக்யூரஸியாக இருந்தது. ஏன்னா இவ்வளோ எளிமையாக அதை கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து இது ஏஎல்பினால் மட்டும்தான் சாத்தியம். அதுவும் நம்ம பொதுவுடைமை மூர்த்தி ஐயானால் மட்டும்தான் சாத்தியங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இது வந்து இது ஒரு பெரிய கடல். இந்த கடலை வந்து இந்த கலியுகத்துக்கு இந்த பர்சனால் மட்டும்தான் கொடுக்க முடியுங்கிற மாதிரி அனுப்பிச்ச ஒரு அவதார புருஷர்னு தான் சொல்லணுங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயத்த ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிள் பண்ணி இதை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கன்னா அதுக்குன்னு ஒரு அனுப்பப்பட்ட ஒரு பர்சன் தான் நம்ம ஐயா, குரு ஐயா, pothuvudaimoorrthy ஐயா. அவரோட நிழலில் நம்ம படித்தோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய பாக்கியமாக கருதுறேங்க. செகண்ட் வந்து இந்த சாஃப்ட்வேர் பற்றி சொல்லணுன்னா அவ்வளோ எளிமை உண்மையாலுமே. அதாவது நான் இதெல்லாம் உட்காந்து நம்ம கணக்கு போடுறது அப்படிங்கிறதுக்காகவே தான் நம்ம ஜோசியம் படிக்கிறதுக்கே நிறையா பேர் வேணான்னு சொல்லிட்டு போவாங்க. இதில் நம்ம நார்மலாக ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து நம்ம கணக்கு எடுக்க முடியும். 1.5 மணி நேரத்தில் உனக்கு உன்னோட நட்சத்திரம் எங்கே மாறுது, 45 நாளில் மாறுது, 5 நாளில் எப்படி மாறுது, இது எல்லாத்தையுமே வந்து அந்த சாஃப்ட்வேரில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம கணக்கு போட்டோன்னா ஒரு நாள் ஆயிரும். அதை அவ்வளோ சிம்பிளாக எல்லாத்துக்குமே புரிகிற மாதிரி. ஏன்னா என்னோடய கிளாஸில் பார்த்தீங்கன்னா எபோவ் 60 எல்லாம் இருந்தாங்க. இது நம்ம சின்ன வயசுலேயே எனக்கே கணக்கு போட தெரியாது. ஆனால் அந்த சாஃப்ட்வேரில் அவ்வளோ சிம்பிளாக பண்ணி வச்சுருக்குறாங்க. ஏன்னா உண்மையாலும் இது சாத்தியமில்லாத ஒன்று சாத்தியமாக்கியிருக்காங்க. இவ்வளோ பெரிய ஒரு இதை கொடுத்த குரு ஐயாவுக்கு கண்டிப்பாக கோடான கோடி நன்றி சொல்லணுங்க உண்மையாலுமே. செகண்ட் வந்து நம்ம இதை நம்ம இப்படியே அவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க, எழுதுறீங்களா இல்லையாங்கிறத விட்டுட்டு போகிறதில்ல. இதுக்கு தனியாக கோச் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோச் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு ஏதாவது டவுட், ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த கேள்விகளை வந்து நம்ம கிளாஸில் கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு கொடுத்துருக்கிற கோச்சுக்கிட்ட நம்ம வந்து கேட்டு நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனையும் கொடுக்குறாங்க. அதாவது நம்ம கொடுக்குற அந்த தொகைக்கு மேலேயே நம்மளுக்கு பலன் கொடுத்துட்றாங்க இவங்க. இந்த மாதிரி எங்கேயுமே ஜோதிடம் சொல்லி கொடுக்கலிங்க அவங்க. இப்போ வெளியில் கேட்டாலும் கூட 20,000 30,000 ஃபீஸ் வாங்குறாங்க. இங்கே வெறும் 5,900 ரூபா தான் ஃபீஸு. ஆனால் அதுக்கு மேலே நம்மளை வந்து நான் வந்து ஜோதிடம் என்னோடய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கலான்னு வந்தேன். இப்போ என்னை ஜோசியனாவே ஆக்கிட்டாங்க உண்மையிலுமே. இப்போ நானே எல்லாத்துக்கும் ஜோசியம் பார்க்குற அளவுக்கு என்ன டெவலப் பண்ணி விட்டாங்க இந்த 15-20 நாளுக்குள்ளார. இது ஒரு பெரிய விஷயம். நம்ம கோச்சும் அதே மாதிரி தான். நம்ம ஏதாவது டெய்லி என்ன பண்ணுறோங்கிறது எல்லாத்தையும் அவங்ககிட்ட நம்ம ஷேர் பண்ணும்போது நம்மளுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனால கூட அவங்க கிளியர் பண்ணிடுறாங்க. உண்மையாலே எனக்கு வந்து மகேஸ்வரி மேடம் தான் கோச்சாக வந்தாங்க. உண்மையாலும் மேடம்க்கு ஒரு நன்றி சொல்கிறேங்க. கண்டிப்பாக எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
செகண்ட், இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை வந்து இந்த உலகத்துக்காக கொடுத்துருக்கிற நம்ம அவதார புருஷர் குரு pothuvudaimoorrthy ஐயாவுக்கு கோடான கோடி நன்றிங்க. இந்த அவரோட எண்ணம் மாதிரி ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இதை வந்து படிக்கணும். படித்தா ஒவ்வொரு குடும்பமுமே நல்லாயிருக்கும். எல்லா பலமும் பெற்று எல்லாரும் நல்லா இருக்க முடியும். கண்டிப்பாக இது எல்லாருமே படிங்க. ரொம்ப நன்றிங்க.